எங்களோட இலக்கு என்பது திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டும், நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தானே தவிர இதுல வந்து விஜய் வருவாரு, எங்களோட பாய்ச்சல் இரண்டு மடங்கு நான்கு மடங்காக இருக்குமே தவிர இதில் எடைப்பட்டு யாரோ ஒரு சினிமா நடிகர் வந்து விட்டார், விஜய் அவர்கள் வந்துட்டார், அவர் வாக்கை பிரிப்பாரான்னு இல்லை. மேலும் அதிகமாக வாக்குகளை பெற்று சட்டமன்றத்துக்குள் போவோம், இந்த முறை ஆட்சியை கைப்பற்றுவோம் என்பதுதான் எங்களோட இலக்கு. இன்னும் வந்து அவர்கள் ரசிகர்கள்ல இருந்து இன்னும் அரசியல் படுத்தவே இல்லை. இன்னும் ரசிகர்களாக தான் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி தன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுப்பாங்க, படம் ரொம்ப அருமையா இருக்குங்க, படம் பயங்கரமா ஹிட் ஆயிரும், இந்த படம் வந்து ஐநூறு கோடி அல்லுன்னு சொல்லி ஒரு கதையை சொல்லிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல. எல்லாரும் இந்த மண்ணில் பிறந்து தமிழர்களாக இருந்து இனத்தால் தமிழர்களாக இணைந்து தன்னுடைய ஆஹ் மதத்தை அவர்கள் வந்து ஒரு ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கிருக்காங்க. இது நாள் வரை இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்த திமுக வென்று வந்திருக்கிறது. இவர்கள் பண பலத்தை வைத்துக்கொண்டு, மீடியா ஊடகத்தின் பலத்தை வைத்துக்கொண்டு, கள்ள ஓட்டு போட்டு இத்தனை ஏமாற்றங்கள் செய்து இவ்வளவு வாக்குகளை வாங்கி இருக்கிறவர்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் வாங்கல, இதை பாராளுமன்ற தேர்தலே நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். மோடியா ராகுலான்னு இருந்த இடத்துல நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்திருக்கோம். ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தபோது இதே வெள்ளரிக்கை அவரும் கேட்டார். அது கேட்டிருந்தா மட்டும் அவர் கொடுத்திருந்தா மட்டும் அவருக்கு புரிஞ்சிருக்குமா என்ன? அவர் சொந்த இதே எழுதியே படிக்கிறதுக்கே தடுமாறுறாரு, எழுது என்னன்னே தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு முதலமைச்சர் இவர் கிண்டல் செய்யறதை முத உடனும். நீங்கள் வாங்கிய கடன்களை இந்த இத்தனை ஆண்டுகளில் எத்தனை சதவீதம் நீங்கள் குறைத்தீர்கள், எத்தனை திருப்பி செலுத்தீர்கள் ஒரு அந்த வெள்ளரிக்கைனா கொடுக்கலாம்ல. அவர்கள் வந்து வெற்று வாய்தால இவர் அவரை பேசுவார், அவர் இவரை பேசுவார்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்காக இணைகிறார் நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு. சோ இதனால வர தேர்தல நாம் தமிழர் கட்சியும் தவெக கட்சியும் தனித்து போட்டியிட போறாங்க. விஜயால நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுமா?
இல்ல, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தவெகவை ஒரு ஆஹ் எதிரியாவோ இல்லை எங்களுக்கு எங்களான எங்களுக்கான வாக்குகளெல்லாம் அவர்கள் பிரித்து விடுவார்கள் என்பதெல்லாம் எங்களோட நோக்கம். எங்களோட இலக்கு என்பது திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டும், நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தானே தவிர இதுல வந்து விஜய் வருவாரு, இல்லை அடுத்து வேற ஒரு இயக்கம் வரும், இல்லை அடுத்து ஒரு கட்சிகள் வரும், அது எங்களுக்கு போட்டி, இல்லை எங்களோட வாக்குகளை வா அந்த மாதிரியான எந்த ஒரு எதிர்பார்ப்போ இல்லை அது எங்களுக்கு எங்களுக்கான வாக்குகளை ஒரு பிரித்து விடாது என்ற பயமோ அச்சமோ எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எங்களோட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. எங்களோட கொள்கை, தத்துவம், கோட்பாடை மக்களிடம் எல்லா இடத்திலுமே கொண்டு போய் சேர்த்து விட்டோம். எங்களுக்கான சின்னம் என்பது முன்னாடியே ஒதுக்கப்பட்டது. இதுவரைக்கும் தொடர்ந்து நாங்கள் தேர்தலை சந்திக்கும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னம் மட்டும்தான். ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு ஒவ்வொரு புதிய சின்னம் கிடைக்கப்படும். அதுவும் கடைசி நிமிடம் வரை அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டு, இல்லை அந்த சின்னத்தை சின்னதாக போட்டுவிட்டு, இல்லை சின்னத்துக்கு வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை தவிர்த்து விட்டு, இப்படியாப்பட்ட சிக்கல்கள் தான் எங்களுக்கு தொடர்ச்சியான. இதுலையுமே நாங்கள் ரெண்டு சதவீதத்துல இருந்து நாலு சதவீதத்துல இருந்து ஆறு ஆகி எட்டு ஆகி வள வளர்ந்து வந்துதான் இருக்கோம். இதில் இடையில பல பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஐயா விஜயகாந்த் அவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்கள் இருந்தாங்க, டிடிவி தினகரன் அவர்கள் இருந்தாங்க, இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. இப்படி எத்தனை பேர் வந்தாலும் எங்களோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது தவிர, இல்லை எங்களோட வாக்குகளை அவர்களை பிரிக்க முடியாது. தொடர்ச்சியாக ஒரு கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுவும் இந்த முறை எங்களுக்கு சின்னம் முன்பே கிடைத்து விட்டது. உறுதியாக எங்களுக்கான சின்னம் என்று தெரிந்தவுடன் எங்களோட பாய்ச்சல் இரண்டு மடங்கு நான்கு மடங்காக இருக்குமே தவிர, இதில் எடைப்பட்டு யாரோ ஒரு சினிமா நடிகர் வந்து விட்டார், விஜய் அவர்கள் வந்துட்டார், அவர் வாக்கை பிரிப்பாரான்னு இல்லை. மேலும் அதிகமாக வாக்குகளை பெற்று சட்டமன்றத்துக்குள் போவோம், இந்த முறை ஆட்சியை கைப்பற்றுவோம் என்பதுதான் எங்களோட இலக்கு. அதனால விஜய் அவர்கள் ஆஹ் தொடர்ச்சியாக அவர் வந்து சுற்றுப்பயணத்தை சனிக்கிழமை வச்சாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை வச்சாலும் சரி, இல்லை லீவு நாளில் பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரணும் அதுக்காக அவர் வந்து மாலை நேரத்தில் வந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளையோ நாம் தமிழர் கட்சியின் கொள்கை சித்தாந்தத்தையோ இந்த கட்சியால் ஒரு சதவீத அளவு கூட எங்களுக்கு பாதிப்பு வராது, ஒரு அளவு கூட பின்னடை வராது. நாங்கள் இன்னும் வேகமாக வளர்ந்து கொண்டே தான் போவோம். மக்கள் உற்று நோக்க ஆரம்பிப்பாங்க, யார் மக்களுக்கான தலைவர், யார் மக்களுடன் ஒன்றி நிற்கிறது, மக்களுக்கான பிரச்சனைகளை யார் குரல் கொடுத்து பேசுறாங்க, இல்ல பார்ட் டைம் மாதிரி வீக்கெண்ட்ல மட்டும் போறதுதான் நம்மளுக்கான தலைவரா இருக்கிறது மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் ஒரு ஒரு தராசரி வைத்து எடையிடுவாங்கல்ல, எடை போட்டு பார்ப்பாங்கல்ல, ஓ இத்தனை நாட்களாக மக்களுக்கான எல்லா போராட்டங்களும் ஒரு தலைவன் உழைத்து கொண்டிருக்கிறான், நாட்கள் பார்க்காமல் இரவு பகல் பார்க்காமல் எந்த இடத்திலும் சமரசம் இல்லாமல் இந்த மக்களுக்காக, அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், அவர்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்களை ஒரு தலைவன் இந்த மண்ணில் எதிர்த்து கொண்டிருக்கிறான், அது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படிங்கும்போது மக்களுக்கு நன்கு தெரியும் யார் அரசியலுக்காக இல்லை தன்னிடம் வாக்குகளை அபகரிக்கிறதுக்காக ஒரு தலைவன் வருகிறான் என்பதுக்கும், ஒரு தலைவன் வாக்கை பற்றி சிந்திக்காமல் இந்த மண்ணை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் இவர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் பற்றி ஒரு தலைவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இதனால ஒருபோதும் எங்களுக்கு வந்து பாதிப்பு வரப்போறது கிடையாது. எங்களுக்கு பிரச்சனை வரும், மேலும் மேலும் எங்களுக்கு வாக்குகள் அதிகரிக்குமே தவிர எங்களுக்கு அதனால ஒரு குறையும் கிடையாது. இது இது வேணா வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி இருக்கும். இந்த தேர்தலுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா தான் இது இருக்குமே தவிர மக்கள் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகரை வந்து பார்ப்பது எப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் தேர்தல் அப்போ ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து வண்டியில கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வாக்களை வாங்கலாம்னு நினைப்பாங்களோ அந்த போலதான் இது இருக்குமே தவிர சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் ஒரு காலத்துல பார்த்த மாதிரி இன்னைக்கு ஒரு நடிகரை வந்து பார்க்கக்கூடிய இடத்துலதான் வந்து நிப்பாங்களே தவிர இதனால எங்களுக்கு வாக்குகள் பிரிய போறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
திமுகக்கும் தாவேகாக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜயும் தான் சொல்றாரு.
இல்ல, அது வந்து ஆஹ் அது ஒரு தலைவர் ஒரு கட்சி வந்து எப்படின்னா ஒரு தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கும் இல்ல அவர்களை வந்து நம்ப வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசுறவங்க அதுல எந்த இடத்துலயுமே உண்மை இல்லைங்கிறத அந்த மக்களுக்கே தெரியும், அவரை நம்பி நிற்கக்கூடிய ரசிகர்களுக்கே தெரியும். இன்னும் வந்து அவர்கள் ரசிகர்கள்ல இருந்து இன்னும் அரசியல் படுத்தவே இல்லை. இன்னும் ரசிகர்களா தான் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி தன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுப்பாங்க, படம் ரொம்ப அருமையா இருக்குங்க, படம் பயங்கரமா ஹிட் ஆயிரும், இந்த படம் வந்து ஐநூறு கோடி அள்ளும்னு சொல்லி ஒரு கதையை சொல்லிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல, அதே ரெண்டதான் அதே பேட்டர்னை தான் அவர் இங்கேயும் ஃபாலோ பண்றாரு. அப்படிங்கும்போது எந்த இடத்துல திராவிட கட்சியை திமுகவை அவர் உண்மையாக எதிர்த்திருக்கிறார், எந்த இடத்தில் கொள்கை சித்தாந்தம் பேசிக்கொண்டு இல்ல எங்களுக்கு வந்து அரசியல் எதிரியாக பேசிக்கொள்ற திமுக எந்த இடத்தில் நேரடியாக எதிர்த்து அவர் அரசியல் பண்றார், அவர்கள் செய்யக்கூடிய ஊழல் எல்லாத்தையும் பட்டியலிட்டு மக்களிடம் என்று என்னைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு, கொண்டு போய் சொல்லியிருக்காரு, அவர்களை எல்லா இடத்துலையும் எங்க எதிர்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் திமுகவுக்கு மாற்றா இருக்க முடியும்? எப்படி சித்தாந்தம் அளவுல எப்படி அவங்களுக்கு மாற்றா இருக்க முடியும்? அதெல்லாம் சும்மா வெற்று வார்த்தைகளை தவிர இது வந்து அவருக்கு ஒருபோதும் பலன் அளிக்காது.
இபிஎஸ் ஸ்டாலின் காலம் போய் இப்ப இபிஎஸ் உதயநிதி அப்படின்ற ட்ரெண்ட், இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி அவங்கள பத்தியே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு, அப்பா ஓய்வு ஆயிட்டாரு, அப்பாவுக்கு இது பேசக்கூடிய இது கிடையாது. அவரே நம்ம பாக்குற மாதிரி இல்லையா, ஜெர்மன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கேள்விகள் கேட்கறாங்க, அந்த கேள்விக்கே பேப்பரை படிச்சு பார்த்துட்டு தான் படிக்கிறாரு. அவர்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க இந்த கேள்விக்கு இந்த பதில்னு. இந்த நிலைமையில தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. உறுதியாக இனி வரும் காலங்கள்ல அவர் அரசியலிருந்து ஓய்வு பெற்றுவார். இல்லை வந்து புதிய தலைமுறைகளாக அவரோட மகனையும் அவரோட பேரனையும் இப்ப கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. சினிமாவுக்கு எப்படி பேரனை கொண்டு வந்து இப்ப இன்பநிதி கிட்ட கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி அடுத்த அரசியல் இதுல வந்து தன்னோட வாரிசாக உதயநிதி அவர்கள் ஏற்கனவே தீர்மானிச்சு நிறுத்திட்டார். அது தொடக்கமாக தான் இன்னைக்கு வந்து அவர்களுக்கான ஒரு பணிப்போர் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு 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 நேரேஷனை செட் பண்றாங்க. அதாவது இபிஎஸ்க்கும் உதயநிதிக்கும் மான ஒரு அதிமுக திமுக ஆன ஒரு நேரடி போராக அப்படி காமிக்கிற மாதிரி பண்றாங்க. ஆஹ் ஒருபோதும் அது திமுகவுக்கு கை கொடுக்காது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அங்கு வந்து பழுத்த அரசியல்வாதிகள் பல பேர் இருக்காங்க. ஆஹ் அவர்கள் அறிவில் சிறந்தவர்களாகவும் கொள்கை சித்தாந்தத்தை உட்கொண்டு புரிந்தவர்களாகவும் அதற்கு தர்க்க ரீதியாக பதில் சொல்லக்கூடிய பல தலைவர்கள் அந்த கட்சியில இருக்காங்க. அப்ப அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து வெறும் ஓபிஎஸ்க்கு பதில் சொல்றது மட்டுமே வேலையாக கொண்டு இந்த திராவிடம் இந்த மக்களுக்கு என்ன செய்தது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்கள் வா வாக்க பெற்று இவர்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து இந்த வாக்குறுதிகளா நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்களா, இதை தான் மக்கள் உற்று நோக்கி கேட்டுட்டு இருக்காங்க. உங்களோட பதில் இபிஎஸ்க்கான பதிலை மக்கள் எதிர்பார்க்கல. நீங்கள் இது நாள் வரை நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் எத்தனை சதவீதம் நீங்கள் வந்து இந்த மக்களுக்காக செஞ்சிருக்கீங்க, எந்தெந்த இடத்துல நீங்கள் ஊழல் செஞ்சிருக்கீங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து தவறுகள் செஞ்சிருக்கீங்க, இத்தனை ஆண்டுகள் இந்த இந்த மண்ணில் வெறும் நாலு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் இருந்ததை நீங்க இன்னைக்கு வந்து இந்த ஐந்து ஆண்டுல நீங்க வந்து பத்து லட்சம் கோடிக்கு நெருங்கி கொண்டு வந்து கடன் வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இபிஎஸ்க்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இல்ல, நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. நீங்கள் சரியான ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். உங்களுக்கான கேள்விகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. நீங்கள் மக்களை நோக்கி வருவீங்கள் அந்த தேர்தல் நேரத்துல, அன்னைக்கு இந்த கேள்விக்கெல்லாம் அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ உங்களை தலைவரா ஏத்துக்குவாங்க மக்கள்.
சீமான் அவர்களோட கிறிஸ்டின் முஸ்லிம் கலந்தாய்வு கூட்டம் வர தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து தமிழ் இனத்தின் ஒரு அங்கமாகவும் தமிழ் இனத்தின் பேரின் பே பேரன்பு மிக்க ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் என்பதுதான் நாங்கள் பார்க்கிறோமே தவிர, எங்கள் கட்சியின் நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எல்லாரையும் நாங்கள் சிறுபான்மையர் என்பதை நாங்கள் வந்து அறவே வெறுக்கிறோம். அதை வந்து முற்றிலுமாக மறுக்கிறோம். எல்லாரும் இந்த மண்ணில் பிறந்து தமிழர்களாக இருந்து இனத்தால் தமிழர்களாக இணைந்து தன்னுடைய ஆஹ் மதத்தை அவர்கள் வந்து ஒரு ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கிறிஸ்டினா இருப்பாங்க, நாளைக்கு வந்து அவங்க இஸ்லாமை தழுவாங்க, இந்துவுக்கு வருவாங்க. அப்ப இவர்கள் எல்லாரையும் நீங்கள் இந்த மதத்தால் நீங்க சிறுபான்மையினர் பிரிக்காதீங்க அப்படிங்கிறத எங்களோட கூற்று. அதுல எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு இவர்களிடம் வந்து வாக்குகளை வாங்குறதுக்காகவோ இல்லை இந்த தேர்தலில் இது பெரிய இது வந்து பெரிய ஆஹ் எங்களுக்கு வந்து ஒரு லாபமாகவோ எங்களுக்கு வாக்குகளா மாறும் என்பதற்காக அல்ல. எங்களை போன்ற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கொள்கையும் தத்துவத்தையும் சரியாக கொண்டு போய் சேர்க்கும் பட்சத்தில் இதை மடமாற்றும் விதமாக இங்கு உள்ள திராவிடர்கள் தவறான பொய்யான கருத்துக்களை இவர்கள் இடத்தில் பரப்பப்பட்டு தொடர்ச்சியாக இவர்கள் எங்களை வந்து ஒரு ஒரு எதிர் சக்தியாக, எதிரிகளாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கிறாங்க. அதை உடைக்க வேண்டும், அந்த பிம்பத்தை மாற்ற வேண்டும், அது உண்மை அல்ல என்பதை அவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற முயற்சியின் ஒரு ஒரு கட்டமாகத்தான் இது வந்து தொடர்ச்சியாக நடைபெறும். இது இன்னைக்கு நேற்று இல்லை, தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். போன தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முந்தைய தேர்தலாக இருக்கட்டும், தேர்தலையும் தாண்டி அந்த தேர்தலை மையமாக இல்லாமல் எப்பொழுதெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் மேடைகள் தோறும் நான் அண்ணன் அவர்கள் முழங்குறாங்களோ, இப்ப வள்ளுவர் கோட்டத்தில் ஏற்கனவே நடந்ததா இருக்கட்டும், நீங்க ஏன் வந்து இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி ஏன் ஒரு ஒரு தவறானவர்கள் கையை பிடித்து கொண்டு செல்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் சாத்தான் ஆஹ் நோடு நீங்கள் வந்து ஏன் வந்து ஒரு சாத்தானின் பிள்ளைகளாக அவர்கள் பின்னாடி போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கான காரணம் தான். அதை வந்து இவர்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு பாத்தீங்க உங்களை எல்லாரையும் வந்து இஸ்லா இஸ்லாமிய கிறிஸ்தவர்களாம் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ஒரு தவறான பரப்புரை சொல்றாரு. ஸோ இதுக்கெல்லாம் நாம் வந்து நேரடியாக அவர்களிடத்திலிருந்து அவர்கள் கேள்விகளாக வைக்கும் பட்சத்தில் நேரடியாக அண்ணன் பதில் சொல்லும் போது அவர்களுக்கு அந்த புரிதல் ஏற்படும். இதற்காகத்தான் இந்த கலந்தாய்வுகள், நேரடி அவர்களுடன் உரையாடுதல் எல்லாமே ஏற்பாடு செய்யப்படுகிறத தவிர மித்தபடி இதெல்லாம் எங்களுக்கு உடனே வாக்கா வந்துடும், இவரெல்லாம் வந்து வாக்கு செலுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில எல்லாம் கிடையாது. ஆனால் இந்த மாற்றம் மெல்ல மெல்ல அந்த மக்களிடையே நடந்து கொண்டே இருக்கிறது, நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் புரிதலுக்கு உண்டாகிறார்கள். ஏனென்றால் இது நாள் வரை இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்த திமுக வென்று வந்திருக்கிறது. அவர்கள் என்ன சொல்றார்கள், சிறுபான்மையினரின் வாக்குகள் மட்டுமே மையமாக வைத்துதான் இவர்களுக்கான இந்த ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக இவர்கள் வாக்குகளை கபலீகரம் செய்து இவர்கள் வென்று வந்திருக்காங்க. அப்ப இது நாள் வரை இந்த வாக்குகளை வைத்துக் கொண்டு இவர்கள் உங்களுக்காக செய்தது என்னங்கிற கேள்வி அண்ணன் அவர்கள் எல்லா இடத்துலையும் எழுப்புறாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இதுவரைக்கும் திமுக செய்த நன்மையை சொல்லுங்க, நான் இப்பொழுதே இதை கலைத்து விட்டு போறேன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இதுவரை ஒருபோதும் இவர்களுக்காக இவர்கள் எந்த இடத்திலும் நின்றதும் கிடையாது, இவர்களின் பிரச்சனைக்காக குரல் கொடுத்தது கிடையாது. நீங்க நீங்க ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இன்னைக்கு துணை ஆஹ் குடியரசுத் தலைவராக மாறி இருக்கிற ஐயா சி பி ராதாகிருஷ்ணனை வெல்ல வைத்ததே திமுக தான். இவர்கள் தான் சனாதனத்தை பரப்பி கொண்டு இவர்கள் சனாதனத்தின் வேறாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் வாக்குகளை பெற்று கொடுத்து இவரை வெல்ல வைத்ததே திமுக தான். அப்படியாப்பட்ட திமுக உங்களுக்காக என்றைக்கு குரல் கொடுக்கும், என்னைக்கு உங்களோட நிற்கும் என்பது என்ற புரிதலை அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு கலந்தாயிலும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். அதன் பலனாகத்தான் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி, ஆம் நாமெல்லாம் தமிழர்கள், நாம் தமிழர்களாக இருந்தால் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக இருப்போம். என்னைக்கு சிறுபான்மைன்னு இருந்தாதான் நம்மளை வந்து அடிக்கிறான், நம்மளை வந்து துன்புறுத்துறான், நம்மளை மதத்தன் பேரால் சொல்லி நம்மளை வந்து பிரிவு ஏற்படுத்துறான் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது. நீங்க எல்லாம் வாருங்கள், தமிழர்களாக ஒன்றிணைங்கள் அண்ணன் சொல்வதை ஏற்றுக்கொண்டு பல இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த புரிதல் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு முக்கியமே தவிர இது வாக்குகளாக மாறுமா, இதனால் எங்களுக்கு வாக்கு பலன் கிடைக்கும் அப்படிலாம் ஒருபோதும் நாங்க நினைக்கல.
நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலே கடைசி தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அஹ் சொன்னவங்களுக்கு அறியாமையை தான் பொருள். இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று ஒரு கட்சி தனித்து நின்று, நல்லா புரிஞ்சுங்க, நான் வந்து ஏதோ டேட்டா இல்லாம சொல்றேன், தனித்து நின்று ஒரு கட்சி இவ்வளவு வாக்குகளை பெற்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இத்தனைக்கும் இவர்கள் பண பலத்தை வைத்துக்கொண்டு, மீடியா ஊடகத்தின் பலத்தை வைத்துக்கொண்டு, கள்ள ஓட்டு போட்டு இத்தனை ஏமாற்றங்கள் செய்து இவ்வளவு வாக்குகளை வாங்கி இருக்கிறவர்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் வாங்கல, இதை பாராளுமன்ற தேர்தலே நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். மோடியா ராகுலான்னு இருந்த இடத்துல நாங்கள் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்திருக்கோம். இதே அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த கட்சி காணா போயிருன்னு சொன்னாரு. சொன்ன அண்ணாமலை இன்னைக்கு காணா போயிட்டாரு. இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு அவர் பேச்சு எடுபடுதானே இல்ல, தலைவர் பதவியில இருந்து நீக்கிட்டாங்க. இன்னைக்கு அவர் அமைதியா உட்கார்ந்துருக்காரு, செல்லா காசாதான் நின்றுட்டு இருக்காரு. அப்படி சொன்னவர் இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியும். அதே போல நாங்கள் இதை இந்த வார்த்தையை சொன்னவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்றோம், சட்டமன்றத்தில் அங்கு அவையில் நாம் தமிழர் கட்சி அமரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை எல்லாம் வேடிக்கை தான் பார்க்க போறாங்க. இந்த கட்சி பல நூற்றாண்டுகள் வேரூன்றி மரமாக முளைத்து நிற்குமே தவிர ஒருபோதும் கட்சி கிடையாது. ஏன்னா கொள்கை, சித்தாந்தம், கோட்பாட்டு அளவுல ஒரு கட்சி வளர்ந்து நிக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால அவங்கள பார்த்து நான் பரிதாபப்படுறேன் அப்படி சொன்னவங்கள பார்த்து.
ஸ்டாலின் அவர்களோட வெளிநாட்டு பயணம் குறித்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு இபிஎஸ் கேட்டிருந்தாரு. வெள்ளை அறிக்கை கொடுத்தா மட்டும் புரிஞ்சிட போதா அப்படின்னு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, இதே ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தபோது இதே வெள்ளரிக்கை அவரும் கேட்டார். அது கேட்டிருந்தா மட்டும் அவர் கொடுத்திருந்தா மட்டும் அவருக்கு புரிஞ்சிருக்குமா என்ன? அவர் சொந்த இதே எழுதியே படிக்கிறதுக்கே தடுமாறுறாரு, எழுது என்னன்னே தெரியல. அப்படியாப்பட்ட ஒரு முதலமைச்சர் இவர் கிண்டல் செய்யறதை முத விடணும். இவர் அதோட மோசமான ஒரு இடத்துல அவர்னாவது பார்த்து படிப்பாரு, அந்த அளவுக்குனாவது அவருக்கு ஒரு புரிதல் இருக்கு. இவருக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரிதல் இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பொம்மை மாதிரி எடுத்துட்டு போயிட்டு ஒரு அந்த ஒரு காலத்துல அஜித் படம் என்ன பண்ணுவாங்கன்னா, நடந்து போயிடாரு, இங்க ஒரு நடப்பாரு, இங்க ஒரு நடப்பாரு, அவர் ட்ரெய்லர்ல ஸ்டில்லு கொடுப்பாரு, இந்த ஸ்டில்லு மட்டுமே வச்சு அவர் படம் ஓடின்னு நினைச்சாரு அஜித். அந்த அஜித் போலதான் இப்ப வந்து இவரை காட்டிக்கிட்டு இருக்காங்க. படம் ஃபிளாப்பா இருக்கும், ஆனா அவர் நடக்கிறது, ஸ்டைலா போறது, கண்ணாடி வச்சிருக்கு. இப்ப போயிட்டு வந்ததெல்லாம் ஃபிளாப்பு. இங்க போயிட்டு வந்தது மொட்டு மொத்தமா ஃபிளாப்பு. அதுல வந்து எல்லாத்துக்கும் தெரியும் அவர் வந்து சும்மா ஒரு ஆஹ் பேருக்கு நாலந்து புரிந்தன புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் போட்டிருக்காரே தவிர அவர்கள் வந்து எங்குமே வந்து அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நான் இத்தனை கோடிகளை இந்த மாநிலத்தில் தன்னுடைய நிறுவனங்களை நிறுவுவேன் என்று எந்த இடத்துலையுமே அவர் சொல்லவும் இல்லை, இவங்களும் அதை வெளியிடவும் இல்லை. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அது என்னைக்கு நடக்கும் நடக்காதுன்னு தெரியாது. அதே போல இன்னைக்கு இன்னைக்கு இந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல இத்தனை தொழில் முனைவோர்கள் இல்ல தொழில் சாலைகள் இங்க வந்து கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாருல. நான் என்ன சொல்றேன், நீங்கள் உங்களோட ஜிடிபி வளர்ச்சி சொல்றீங்க, பதினொன்னு புள்ளி அஞ்சு வந்துருச்சுங்க, எல்லாம் ஓகே. நீங்கள் வாங்கிய கடன்களை இந்த இத்தனை ஆண்டுகளில் எத்தனை சதவீதம் நீங்கள் குறைத்தீர்கள், எத்தனை திருப்பி செலுத்தீர்கள் ஒரு அந்த வெள்ளரிக்கைனா கொடுக்கலாம்ல. நாங்க நாலு நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம், அதுல இத்தனை நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், இல்ல இத்தனை தொழிற்சாலைகள் உருவாக்கியிருக்கோம், இத்தனை இடத்தில் நாங்கள் முதலீடு செய்து அதன் மூலியமாக நாங்கள் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு சரியான வேலை வாய்ப்பையும் அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி இருக்கோம். இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் அவர்களால கொடுக்க முடியுமா வெள்ளரிக்கை? ஒன்றும் கொடுக்க முடியாது. அவர்கள் வந்து வெற்று வாய்தால இவர் அவரை பேசுவார், அவர் இவரை பேசுவாரே தவிர ஒருபோதும் நாங்க யோசிச்சு பாருங்க, இந்த இந்த இத்தனை ஆண்டுகள்ல இந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும் இத்தனை லட்சம் கோடிகளை வாங்கி இவர்கள் செய்த நல்லவை என்னன்னு நீங்க கணக்கிட்டு அதை மட்டும் கொடுக்க சொல்லுங்களேன், கொடுக்க மாட்டாங்க, ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் அத்தனையும் திமுகவின் அங்கம் வகிக்கும் அத்தனை உறுப்பினருக்கும் ஆஹ் லஞ்சமாகவோ இல்லை அவர்கள் ஆஹ் கொள்ளையடித்தோ அவர்கள் சேர்த்து கொண்டார்களே தவிர அதற்கு ஊதுகோலாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இவர்களெல்லாம் அங்கும் இங்கும் அவர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கும் அவர்களுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கும் அவர்களுக்கு வாய் அடைக்கிறதுக்கும் போட்டிருப்பாங்களே தவிர ஒருபோதும் இது மக்கள் திட்டமாக வரல. இதன் எதிரொலிப்பு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும்.
அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.